அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. பொதுவாகவே வந்து ஒரு சமூகம் ஒரு சமூகத்தை புரிஞ்சுக்கிறணும். அப்படி எல்லா சமூகமும் வாழுகிற இந்த தேசத்துல ஒரு சமுதாயம் ஒரு சமுதாயத்தை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னால் அது நிறைய பிரச்சனைகளுக்கு என்ன செய்யும், வழிவகுக்கும், அமைதியற்ற ஒரு சூழலை உருவாக்கும். அப்போ என்னை பற்றி சரியான ஒரு செய்தியை நான் தான் என்ன செய்யணும், முன்வைக்கணும். அப்படி நாம ஒரு சில செய்திகளை மக்கள் மன்றத்துல முன்வைக்கும் போது அதற்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, என்ன பிடிக்காதவங்க, என் சமூகத்தை பிடிக்காதவங்க, அவங்களுடைய வார்த்தைகள் கடுமையா இருக்கும், அவங்களுடைய பதில்களும் கடுமையா இருக்கும். பல நேரங்கள்ல நடுநிலையா அணுகிறவங்க நடுநிலையா என்ன செய்வாங்க, பொதுவாவே அணுகுவாங்க. அப்படி நடுநிலையா அணுகிறவங்களோட அணுகுமுறையும் அவங்களுடைய வார்த்தை பிரயோகமுமே தெரியும், இவங்க நடுநிலையான ஆளுன்னு சொல்லி அவங்களுக்கு நாம பதில் கொடுக்கலாம். அப்படி இல்லாம ஒரு ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன பதில் கொடுத்தாலும் என்ன செய்யாது, எந்த வகையிலும் எடுபடாது. அப்ப அந்த இடத்துல நாம அமைதியா இருக்கிறதா சிறந்தது. அந்த அடிப்படையில நாம பதில் கொடுக்கிற நேரத்திலையும் நாகரிகமான முறையில பதில் கொடுக்கணும். நாமும் கடுமையான வார்த்தைகளை, தவறான வார்த்தைகளை என்ன செய்யக்கூடாது, கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஆனா நிறைய பேர் அந்த விஷயத்த பண்றீங்க. ஒரு சுமூகத்துக்காக பேசப்படுகிற ஒரு செய்தியவே ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா என்ன செய்றீங்க, ஆக்குறீங்க. அதே நேரத்துல ஒருத்தர் நமக்கு நம்ம சொல்ற கருத்துக்கு எதிராக ஒருத்தர் கருத்து தெரிவிக்கிறாருன்னா அது அவருக்கான உரிமை. அந்த இடத்துல நாம ரொம்ப கடினமா என்ன செய்யக்கூடாது, அவங்கள பேசக்கூடாது. கடினமான வார்த்தைகளை கண்டிப்பா என்ன செய்யணும், தவிர்க்கணும். அதை நிறைய பேர் செய்றீங்க, அதை தயவு செய்து செய்யாதீங்க. பதில் தெரிஞ்சா என்ன செய்யுங்க, பதில் கொடுங்க. பதில் தெரியலன்னா அமைதியா இருங்க. நிறைய இடங்கள்ல நம்ம பேசுவதை விட அமைதியாக இருப்பதே நிறைய காலத்துல நன்மை என்ன செய்யும், பெற்று தரும். ஆனா நாம நிறைய நேரம் என்ன பண்றோம்னா கடுமையான வார்த்தைகளை என்ன செஞ்சிடறோம், பயன்படுத்திடுறோம். அதே மாதிரி தவறான வாதங்களை என்ன செய்யறோம், முன் வச்சிடுறோம். அது மாதிரி இல்லாம நல்ல முறையில அணுகி எப்பவுமே சமூகத்துக்கு மத்தியில இணக்கம் ஏற்படுகிற அடிப்படையில தான் நம்முடைய முயற்சிகளும் நம்முடைய முன்னெடுப்புகளும் இருக்கணுமே தவிர அந்த இணக்கத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்க. ஆனா எப்பவுமே பிரச்சனையாவே அணுகுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, அவங்களுக்கு எந்த பதிலையும் நாம சொல்லவும் முடியாது.